நாளைக்கு அங்கே
இவ்வாட்டத்தினை தொடர்ந்து அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஸ்ரீ வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கோபி பி அணியினர், அதனை எதிர்கொள்ளும் அணி S M V K C B Oddanchatram. இரு அணிகளும் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கு முதல் அழைப்பு.
உங்களோட bonus.
Third raid, do or die raid. Kadambur Tiger seven அணியினர் ஒன்று, பி கே ஆர் மகளிர் கல்லூரி பி அணியினர் மூன்று.
ஊக்கப்புள்ளியை தனதாக்கிய டைகர் செவன் கடம்பூர் இரண்டு, பி கே ஆர் மூன்று. இரண்டு வெற்றி புள்ளியோடு தனது வெற்றி புள்ளியை ஐந்தாக உயர்த்தியுள்ளது பி கே ஆர் மகளிர் கல்லூரி அணியினர். அருமை. கடம்பூர் அணியினருக்கு மற்றும் ஒரு புள்ளி. இரண்டு வெற்றி புள்ளியோடு டைகர் செவன் அணியினர் தனது எண்ணிக்கையை ஐந்தாக உயர்த்தியுள்ளது. ஐந்துக்கு ஆறு, ஒரே ஒரு புள்ளி வித்தியாசம். அதையும் சமன் பண்ணிட்டாங்க. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஆறுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறு. இரண்டு அணிகளும் சம நிலை. இவ்வாட்டத்தினை தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஸ்ரீ வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கோபி பி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் அணி S M V K C B Oddanchatram. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
Sir official please tell. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. Time out P K R. தாதாங்க வா தாதா. Tiger seven ஏழு, P K R B எட்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் P K R. ஊக்கப்புள்ளி P K R அணியினருக்கு. ஒன்பதுக்கு ஏழு, இரண்டு புள்ளி வித்தியாசம். அது அவ்வளவு பெரிய வித்தியாசம் இல்லை. எடுத்து விட்டார். மீண்டும் ஒரு புள்ளி டைகர் செவன். டைகர் செவன் கடம்பூர் அணியினர். எட்டுக்கு ஒன்பது. இந்த ரைடில் சமன் செய்வார்களா? டைகர் சமன் செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சமன் செஞ்சுட்டாங்க. சமன் சமன் தான். ஒன்பதுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஒன்பது சமநிலையில் Tiger seven Kadambur versus P K R B.
டைகர் செவன் கடம்பூர் அணிக்கு மீண்டும் ஒரு புள்ளி. தனது அணி எண்ணிக்கையை பத்தாக உயர்த்தியுள்ளது. இப்போது முன்னிலையில் டைகர் செவன் கடம்பூர் அணியினர். மறுபடியும் மடக்கி பிடித்தார்களா? பிடித்தே விட்டார்கள். போனஸ் ரைடர் அவுட். ஊக்க புள்ளி பி கே அணியினருக்கும். கடம்பூர் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளியும் பி கே ஆர் பி அணியினர் பத்து வெற்றி புள்ளியும் எடுத்து மூன்று புள்ளி முன்னிலையில் டைகர் செவன் கடம்பூர். சரியாக மணி சரியாக மணி இரவு பத்து இருபத்தி ஆறு. கடம்பூர் பதினான்கு, பி கே ஆர் பனிரெண்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கடம்பூர் அணியினருக்கு பதினைந்தாக உயர்த்தியுள்ளது. என்னமா? டைகர் செவன் கடம்பூர் அணியினர் பதினைந்து, பி கே ஆர் பி அணியினர் பதிமூன்று.
ஆட்ட இடைவேளையில் டைகர் செவன் கடம்பூர் அணியினர் பதினைந்து, கோபி பி கே அணியினர் பதிமூன்று. இவ்வாட்டத்தினை தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஸ்ரீ வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி Gobi versus S M V K C B Oddanchatram. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. பி கே ஆருக்கு மீண்டும் ஒரு புள்ளி பதினான்கு, பதினான்குக்கு பதினைந்து.
இரு அணிகளும் சம நிலை பதினேழுக்கு பதினேழு. தற்போது பி கே ஆர் முன்னிலை. மீண்டும் சமநிலை பதினெட்டுக்கு பதினெட்டு. சூப்பர் டேக்கிள், சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் இரண்டு புள்ளி கடம்பூர் அணியினருக்கு.
வாழ்க கபடி, வளர்க கபடி வீரர்கள். இவ் வந்திருக்கும் நடுவர்கள், அகில இந்திய நடுவர்கள், அவர்களுக்கு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அனைத்து நடுவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அவர்களை வருக வருக விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். ஈரோடு மாவட்டம், ஈரோடு வடக்கு மாவட்டம் மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஈரோடு வடக்கு மாவட்ட கழகம் சார்பாக அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரை எந்த கபடி தொடர் போட்டி அகில இந்திய அளவில் எந்த கபடி தொடர் போட்டியும் இந்த அளவுக்கு நடைபெறவில்லை. இதுதான் முதல் ஈரோடு மாவட்டத்தில் தமிழ்நாட்டு அளவில் நமது
கடைசி ஐந்து நிமிடம். It's last five minutes of the play.
நமது கோபிச்செட்டிப்பாளையத்தில் முதல் அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதனை தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் இதனை தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ஸ்ரீ வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கோபி பி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் S M V K C B Oddanchatram அணியினரும் தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. Sri Vidyalaya Gobi versus S M V K C B Oddanchatram. ஊக்கப்புள்ளி கடம்பூர் அணியினருக்கு. Tiger seven Kadambur two time over. ஒரு புள்ளி முன்னிலையில் டைகர் செவன் கடம்பூர் அணியினர். பி கே ஆர் இருபது, டைகர் செவன் கடம்பூர் இருபத்தி ஒன்று. கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of the play. Bonus raider.
இளையோர் பெண்கள் கபடி போட்டியில் அடுத்து கால்கட்ட போட்டி துவங்க இருக்கின்றது. கால்கட்ட போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள அணிகளை தற்போது வாசிக்கின்றோம். அந்த அணியினுடைய அணித்தலைவர்கள் விழா பந்தலுக்குள் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். S V sports club Thalavumalai, Sivabalan sister Tenkasi, Gobi arts college Gobi, Sakthi brothers C Anthiyur, Sri Vidyalaya matric மேல்நிலைப்பள்ளி A Gobi and Sakthi brothers B Anthiyur. மற்றும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி மற்றொரு போட்டியில் வெற்றி பெறும் அணி.
திராவிட கழகம் சார்பாக அனைத்து நடுவர்களையும் வருக வருக விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். மற்றும் முன்னாள் விளையாட்டு வீரர் மற்றும் முன்னாள் நடுவர்கள் அனைவரையும் வருக வருக விழா விழா குழு சார்பாக வரவேற்கிறோம். மற்றும் திராவிட கழகத்தின் முன்னாள் உறுப்பினர்கள் அனைவர்களையும் முன்னாள் முன்னோடிகள் அனைவர்களையும் வருக வருக விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
ஜூனியர் பெண்கள் கபடி போட்டிக்கு கால்கட்ட போட்டியில் விளையாட தகுதி பெற்றுள்ள அணிகளை தற்போது வாசிக்கின்றோம். கால்கட்ட போட்டி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு விளையாட வைக்கப்படும். ஆகவே அறிவிக்கின்ற அணித்தலைவர்கள் விழா பந்தலுக்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். S V sports club Thalavumalai, Sivabalan sisters Tenkasi, Gobi arts college Gobi, Sakthi brothers C Anthiyur, Sri Vidyalaya matric மேல்நிலைப்பள்ளி ஏ கோபி மற்றும் சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர். கடைசி மூன்று நிமிடம், last three minutes of the play. அறிவித்த அணித்தலைவர்கள் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது இந்த போட்டி முடிந்தவுடன் கால்கட்ட போட்டியானது குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு நடத்தப்படுகின்றது. இருபத்தி ஆறுக்கு இருபத்தி இரண்டு.
கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். அணித்தலைவர் கவனத்திற்கு. அணித்தலைவர்கள் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். S V sports club Thalavumalai, Sivabalan sisters Tenkasi, Gobi arts college Gobi, Sakthi brothers C Anthiyur, Sri Vidyalaya matric மேல்நிலைப் பள்ளி ஏ கோபி, சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர். அறிவித்த அணியினுடைய அணித்தலைவர்கள் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு கால்கட்ட போட்டியானது நடத்த உள்ளோம். லாஸ்ட் மினிட், கடைசி நிமிடம். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணித்தலைவர் ஆடுகளத்திலே தயவு கூர்ந்து காத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். Do or die, third raid. இருபத்தி நான்குக்கு இருபத்தி ஏழு, இருபத்தி நான்குக்கு இருபத்தி ஏழு, மூன்றே புள்ளிதான். வந்துரு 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 வந்துரு. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆயிப்போச்சு.
ஆட்டம் முடிவுற்றது. இந்த போட்டியில் P K R B அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள். வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.